om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, என்னையே சரணடைஞ்ச என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில நீ விரும்பியதை நிச்சயமாக நான் நடத்தி முடிக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, என் அன்பு குழந்தைகளே, வேண்டாம் வேண்டாம்னு நீ எதையும் வெறுத்து ஒதுக்க வேண்டாம். ஏன்னா இப்போது நடக்கிறது எல்லாமே உனக்கு சாதகமாக, உனக்கு நல்லதாகத்தான் நடக்குது. அதை இப்போது உன்னால் புரிஞ்சிக்க முடியலையே தவிர கூடிய சீக்கிரம் இந்த எல்லா எதிர்மறையான விஷயங்களும் உனக்கு நேர்மறையாக சந்தோஷத்தை தரும் விதத்தில் நடக்கும்போது என் அன்பையும் பாசத்தையும் நீ புரிஞ்சுக்குவ. நீயே ஆச்சரியப்படக்கூடிய பல நல்ல விஷயங்கள் உன் வாழ்க்கையில இன்னைக்கு நடக்க தான் போகுது. எப்போதும் யாரிடம் எந்த வார்த்தைகளை பேசினாலும் உன் மனசுக்குள்ள கட்டுப்பாடோட வார்த்தைகளை பார்த்து பேசி பழகு. ஏன்னா ஒவ்வொரு வார்த்தையும் ஒரு சக்தி படைச்சது. ஒன்று உன் வாழ்க்கையை உயர்த்தும், இல்லைனா உன் வாழ்க்கையை தாழ்த்தி விடும். அதன் காரணமாக உன் வாழ்க்கையும் மாறக்கூடும். நீ எப்போதுமே நல்ல நேர்மறையான வார்த்தைகளை மட்டுமே பேசு. உன் வாழ்க்கையில எல்லா நன்மைகளும் நடக்கும்படி நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன் என் செல்வமே. நிம்மதி மட்டும் உன் வாழ்க்கையில இருந்தா ஒரு நிமிஷம் கூட வீணா போகாது. ஆனா நிம்மதி இல்லைன்னா உன் வாழ்நாளே வீணாகி போயிடும்ன்றதை புரிஞ்சுக்கிட்டு முடிஞ்ச அளவுக்கு நிம்மதியோட உன் வாழ்க்கையை வாழ்வதற்கான வேலைகளை செய். உனக்கான வாய்ப்புகளையும் வசதிகளையும் நீ எதிர்பார்த்தது போலவே நல்ல விஷயங்களையும் நான் உனக்கு நடத்தி தருகிறேன் என் செல்வமே. என் அன்பு மகளான நீ எத்தனையோ விஷயங்கள்ல கஷ்டப்பட்டுட்ட, எத்தனையோ எதிரிகளையும் துரோகிகளையும் பார்த்துட்ட. நல்லவங்க நல்லவங்க நம்பி நம்பி நீ அன்பையும் பாசத்தையும் இரக்கத்தையும் காட்டினாலும் எல்லாருமே நாங்கள் சாதாரண மனிதர்கள் தானே உனக்கு எதிராக சதி செஞ்சு துரோகம் செஞ்சு உன் கூடயே சண்டை போட்டு உன்கிட்ட எதிர்த்து பேசி பிரச்சனையும் பண்ணிட்டாங்க. நம்பியவர்களெல்லாம் இப்படி நல்லவர்களாக இல்லையே நினைச்சு நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் போதும். எப்படிப்பட்ட கஷ்டம் வந்தாலும் எப்படிப்பட்ட பிரச்சனை வந்தாலும் நீ நினைச்சதற்கு எதிர்மாறாக என்ன நடந்தாலும் எதை பற்றியும் கவலைப்படாம பொறுமையாக உன் வேலைகளை பார். உன் கஷ்டங்களை எல்லாம் நான் தவிடுபொடியாக ஆக்கிவிடுகிறேன் என் செல்வமே. துணியாத வரைக்கும் தைரியமாக வாழ நினைக்காத வரையிலும் வாழ்க்கை உனக்கு பயத்தை காட்டிக்கிட்டு தான் இருக்கும். நீ துணிஞ்சு தைரியமா நின்னா வாழ்க்கை உனக்கு வழிகாட்டும் என் செல்வமே. எப்போதுமே எந்த விஷயத்தையும் நினைச்சு என்ன ஆகுமோ ஏது நடக்குமோன்னு யோசிச்சு கவலைப்படவே கூடாது. முடிவை மட்டும் நீ தைரியமாயிடு. மற்றது எல்லாத்தையுமே உனக்கான நல்லதாக நடக்கும்படி நான் பார்த்துக்கொள்வேன் என் செல்வமே. நீ விரும்பினது எதுவோ நீ ஆசைப்பட்டது எதுவோ, நீ அடைய நினைச்சது எதுவோ, நீ வாழ நினைச்ச வாழ்க்கை எதுவோ அதைத்தான் உனக்கு நடத்தி தரப்போறேன். உன் வாழ்க்கை துணை என்பது உனக்காக என்னால் படைக்கப்பட்ட மனிதர். அப்படி இருக்கும்போது அவர் ஒரு சில தவறுகள் செய்கிறாரு, நீ எதிர்பார்த்தது போல இல்லைன்னு நினச்சி இந்த சூழ்நிலையை வச்சு உன் வாழ்க்கையில பெருசா எந்த முடிவும் எடுக்க வேண்டாம். கொஞ்சம் பொறுமையா இருந்ததுன்னா எல்லாத்தையுமே நான் சரி செய்கிறேன். கூடிய சீக்கிரம் உன்னுடைய துணை உன்னுடைய உண்மையான அன்பை புரிஞ்சுக்கிட்டு நீதான் எல்லாமேன்னு சொல்லி உன் காலடியிலேயே விழுந்து கிடக்கக்கூடிய சூழ்நிலையையும் நான் உருவாக்குவேன் என் செல்வமே. நீ நம்பிக்கையோட இரு. உன் வாழ்க்கையில இப்போ நடந்துகிட்டு இருக்க எல்லா விஷயங்களும் நீயே ஆச்சரியப்படும்படி அதிசயமாக மாறப்போகுது. நான் நினைச்சது எப்படி உடனே நடக்குது? என் வாழ்க்கையில எனக்கு இவ்வளவு நல்ல விஷயங்கள் நடக்குமா? இவ்வளவு சந்தோஷம் வந்து சேருமா? எனக்கு இவ்வளவு அதிர்ஷ்டம் இருக்கா என்னன்னு நீயே உன்னை பார்த்து வியக்கும்படி உனக்கான நல்ல விஷயங்களை நான் நடத்தி தரப்போறேன். என்னை முழுவதுமாக நீ புரிந்து கொள்ள போற. உன் வாழ்க்கையில நல்லது மிக சிறப்பாக நடக்க போகுது. அப்படி இருக்கும்போது உன்னுடைய இந்த நிகழ்கால எண்ணங்களை தெளிவானதாக உயர்வானதாக வச்சுக்கோ. இந்த நிகழ்கால எண்ணங்கள் தான் ஒரு வருங்கால வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்கு. நீ எதை குறித்து அதிகமாக சிந்திக்கிறாயோ, எதில் அதிகமாக கவனம் செலுத்துகிறாயோ, அதுதான் உன் வாழ்க்கையாக உன் கண்ணு முன்னால உனக்கு தெரிஞ்சும் விரிஞ்சு பறஞ்சு கிடக்கும். அதனால தான் எப்போதுமே நல்லதையே சிந்தனை செய், உனக்கான நல்லதையே யோசி, நல்லது நடக்கும்னு நம்பிக்கையோட இருன்னு நான் சொல்கிறேன். எல்லா விஷயங்களையும் உனக்கு சந்தோஷமாக நான் முடிச்சு தர்றேன். காலையில் எழுந்திருக்கும் போதே ஒவ்வொரு விஷயத்தையும் நினச்சி கவலைப்பட்டினா கவலைகள் எப்படி முடிவுக்கு வரும்? அதுக்கு பதிலாக நேற்று நடந்ததை யோசிச்சு கவலைப்படாம, நாளைக்கு என்ன நடக்குமோ நினச்சி வருத்தப்படாம, நேற்று நடந்தது நேத்தோட முடிஞ்சிருச்சுன்னு விட்டுடு. நாளைக்கு நடக்க போகிறது நல்லதாக நடக்கும்னு நம்பிக்கையோட இரு. இன்று நீ கவலைப்பட வேண்டிய விஷயமும் எதுவுமே இல்லை. ஆனால் நீ செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்கு. அதை சரியாக செய்வதற்குண்டான விஷயங்களில் மட்டும் கவனம் செலுத்து. தேவையில்லாம கவலைப்பட்டு உன் நேரத்தை வீணாக்கி கொள்ளாதே. நீ என்ன நினைச்சு தீபம் ஏற்றினால் உனக்காக உன் அப்பன் murugan நான் ஓடோடி வருவேன். இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்களும் நீ நினைச்ச விஷயங்களும் கஷ்டங்களும் எல்லாமே சரியாக போகுது என் செல்வமே. பிரம்மன் எழுதி வச்ச உன் தலையெழுத்தை மாற்றி அமைக்கக்கூடிய வல்லமை இந்த கந்தபெருமானுக்கு இருக்குன்னு நினைச்சதை மறந்துடாதே. கிரகங்களும் ஜாதக கோளாறுகளும் உனக்கு தீமைகளை நடத்த நினைச்சாலும் அது அத்தனையையும் விலக்கி வச்சு உனக்கான நன்மைகளை நான் செய்ய போறேன். கந்தனை நம்பினோர் வாழ்க்கையில் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாருங்கிறத நீ புரிந்து ஏற்றுக்கொள் என் செல்வமே.
வாழ்க்கையில என்ன நடந்தாலும் எதுக்காகவும் நீ தளர்ந்து சோர்ந்து போகக்கூடாது. உன்னுடைய முழுமையான அன்பை என்னிடத்தில் கொடுத்து விடு. உன்னை என்கிட்ட இருந்து யாராலும் பிரிக்க முடியாது. உனக்காக இருக்கக்கூடிய நான் உன் வாழ்வில் தீபத்தை ஏற்றி வைக்கிறேன். இனிமே உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். சகல சௌபாக்கியங்களும் உனக்கு கிடைக்கும். என் ஆசீர்வாதம் எப்போதும் உனக்கு துணையா இருக்கும்போது நீ பயப்படவே கூடாது. நீ நினைச்சது போல எதுவும் தவறாக நடந்து விடவில்லை. இத்தனை நாள் நீ என்கிட்ட கேட்ட விஷயத்தை இப்போது நடத்தி கொடுக்க தான் போறேன். நடக்காதோ கிடைக்காதோ நினைச்ச விஷயத்தையும் நடத்தி முடிக்கப் போகிறேன் என் செல்வமே. இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நிறைய நீ போராடிட்ட, நிறைய துன்பங்களை சகிச்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுட்ட. எனக்குன்னு ஒரு விடிவு காலமே இல்லாம போயிடுமோன்னு நீ வருத்தப்பட்டு கவலைப்பட்டதும் எல்லாம் எனக்கு தெரியும். ஆனா இப்போது நீயே அதிசயப்பட்டு ஆச்சரியப்படக்கூடிய அளவுல தான் எல்லாமே முனைப்பாக நடந்து நீ உன் வாழ்க்கையில முன்னேற போற. நீ எதிர்பார்த்த எல்லா விஷயத்தையும் நான் உனக்கு நடத்தி தரப்போகிறேன் என் செல்வமே. உன் எண்ணப்படியே நீ வெற்றி இலக்கை தொடப்போகிறாய். ஏற்கனவே நான் உனக்கு வாக்கு கொடுத்தது போல எல்லாமே நல்லதாக நடப்பதற்கான நல்ல நேரம் வந்துடுச்சு. இனிமே நீ எதுக்காகவும் கவலைப்படவோ யோசிக்கவோ வருத்தப்படவோ அவசியமே இல்லை. உன் வாழ்க்கையின் நோக்கம் என்னவென்பதை உனக்கு உணர்த்தியது நான் தான். எது உன் வாழ்க்கைக்கு சரியா வருமோ அதற்கு நீ ஆசைப்படும்படி செய்ததும் நான் தான். ஆனா இடையில சில மாயையான விஷயங்களின் பிடியில் நீ ஆட்கொண்டு விட்டாய். அதனால பல நல்லது செய்வதற்கும் நல்லதை யோசிப்பதற்கும் மறந்துட்ட. ஆனா இனிமேலும் அப்படி தள்ளி போகாம தாமதமாக விடாமல் தான் நீ எதிர்பார்த்த எல்லா நன்மைகளையும் நடத்தி கொடுப்பதற்காக நானே உன்னை தேடி வந்துட்டேன். நீ இன்பம்னு நினைச்ச சில விஷயங்கள் உனக்கு துன்பத்தை தருவதாக அமைந்ததுதான் அந்த மாயையின் வேலை. அதாவது கெட்டதை உனக்கு நல்லது போல காமிச்சு அதன் மீது நீ ஆசைப்படும்படி இந்த மாயை வேலை செய்து விட்டது. ஆனா இப்போது எல்லாத்தையுமே சரி செய்ய இந்த murugan வந்து விட்டேன் அல்லவா? இனி உனக்கான நல்வழியை நான் காட்டுறேன். நீ ஏற்றும் தீபத்தின் ஒளி வெள்ளமாக நான் இருந்து உனக்கான நல்லதை செஞ்சு தருவேன். உன் வாழ்வு எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்திலிருந்து உன்னால் நிச்சயமாக மேலே வர முடியும். இன்னுமே எதுவுமே காலதாமதம் ஆகிடல. உன் மனசுல உனக்கு அவநம்பிக்கையை தருகிற விஷயங்களையும் உன்னை பயமுறுத்தும் விஷயங்களையும் சரி செய்வதற்கு உனக்கு துணையாக உன் அப்பன் murugan வந்துவிட்டேன் என் செல்வமே. நீ மனசு வச்சினா நிச்சயமாக உன்னால உன் வாழ்க்கையை மாற்ற முடியும். நேர்மறை எண்ணங்களை மட்டும் கைவிடாம தொடர்ந்து முயற்சி செய். இனி ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக உன் வாழ்க்கையில முன்னேற்றங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்க போது.
நீ எதிர்பார்த்தபடியே எல்லா நன்மைகளும் உன் வாழ்வில் வந்து சேரும். எதை பற்றியுமே எதிலுமே குறை சொல்லாம உன் மனசு எப்போதுமே வெற்றியை நோக்கி மட்டுமே இருக்கும்படி நீ பார்த்துக்கோ. எல்லா நன்மைகளையும் நிறைகளையும் காண முயற்சி செய். நிறைவான மனம்தான் உனக்கு பொன் செய்யும் மருந்துங்கிறத புரிஞ்சுக்கோ. மனித மனம் தடுமாறும் போதெல்லாம் அதை தெளிவுபடுத்துவதற்காக பல ரூபங்களில் வந்து நான் உதவி செய்வேன். அப்படிதான் தடுமாறிக்கிட்டு இருக்க உன் மனசை தடமாறி போகாம நல்வழியில் வழி நடத்துவதற்காக நான் வந்துட்டேன். எது சரி, எது தவறு, எது உன் வாழ்க்கைக்கு சரியாக வரும் என்பதையெல்லாம் இப்போது நான் உனக்கு உணர்த்தப் போகிறேன். நான் சொல்றது எல்லாத்தையுமே நீ சரியா புரிஞ்சுக்கிட்டீனா உன் பாதையில எந்த தடையும் இடையூறும் இல்லாமல் உன்னால் முன்னேறி போக முடியும் என் செல்வமே. நிச்சயமாக நீயும் அதை புரிஞ்சுக்கிட்டு நல்ல நிலைமைக்கு வரப்போற. எப்போவுமே அடுத்தவங்க வாழ்க்கையும் உன் வாழ்க்கையும் ஒப்பிட்டு பார்த்து என் வாழ்க்கையில இவ்வளவு கஷ்டம் இருக்கேன்னு நினச்சி கவலைப்படாத. அடுத்தவங்க நல்லா இருக்காங்களே நினச்சி பொறாமைப்படவும் வேண்டாம். எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் நினச்சி அழுது புலம்பவும் வேண்டாம். உனக்காக நான் இருக்கேன்றத நீ மறந்து விடாதே என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது ஏக்கங்களில் தவிப்பது கிடையாது. என்ன நடந்தாலும் அதை சரியாக கையாளும் விதத்தில் தான் இருக்கு. என்னை முழுவா நம்புனினா நிச்சயமாக உன் நிலைமை மாறும். நீ கலங்கவும் வேண்டாம், வருத்தப்படவும் வேண்டாம். நான் உன்னை கண்ணீர் வடிக்க வைக்கிறனே நினச்சி கோபப்படாத. சீக்கிரமே எல்லாத்தையும் சரி செஞ்சு உன்னை உன் அப்பன் murugan சந்தோஷமா வாழ வைப்பேன்.